என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சகரியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். சம்பவிப்பது என்னவென்றால், யூத வம்சத்தாரே, இஸ்ரேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்படக்கடவது என்றார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை யூத வம்சத்தாரையும் இஸ்ரேல் வம்சத்தாரையும் அவர் சொல்றார், நீங்க புறஜாதிக்குள்ள நீங்க சாபமா இருந்தீங்க, இனி நான் உங்களை ஆசீர்வாதமாக நான் வைப்பேன், நீ பயப்படாத, நான் வந்து உன்னை ரட்சிப்பேன், உன் கரத்தை திடப்படுத்திக்கொள் என்று சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கை நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற தீமையை ஆண்டவர் நன்மையாய் முடிய பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாக பின்பதாக பேசுறவர்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி கனப்படுத்துவார். நீ எதை கண்டும் சோர்ந்து போகாத. உனக்கு முன்பதாக சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருக்கலாம், ஆனா அந்த சூழ்நிலையை பார்த்து நீ பயப்படாத. நான் வருவேன், நான் வந்து ரட்சிப்பேன், அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன், உன்னுடைய நெருக்கமான சூழ்நிலை உன்னை நான் மீட்டெடுத்துக் கொள்வேன், நான் வருவேன், உன்னை நான் வந்து ரட்சிப்பேன், நீ பயப்படாத, நீ தைரியமாயிரு, எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன் கையை நீ திடப்படுத்திக் கொள்ளு, தைரியத்தை நீ வைத்துக் கொள்ளு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை ரட்சிக்கிற தேவன், இனிமே நீ ஆசீர்வாதமாக இருப்ப. நீ எந்த இடத்துல நீ விழுந்து போன அந்த இடத்துல உன்னை தூக்கி எடுப்பேன், நீ சாபமா மாறின அந்த இடத்துல உன்னை ஆசீர்வாதமாக நான் வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் யூத வம்சத்தாருக்கும் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கும் வாக்கு பண்ணுவது போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, உன் கரத்தை திடப்படுத்திக்கொள், நான் வருவேன், உன்னை ரட்சிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆண்டவர் உங்களை ஒருபோது கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், வேலையிலும், தொழிலும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். சூழ்நிலையை கண்டு நீங்க சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் வருவார், உங்களை ரட்சிப்பார். உங்கள் நெருக்கமான சூழ்நிலை உங்களை மீட்டுக் கொள்வார். உங்கள் ஆபத்தான சூழ்நிலை அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை எல்லாவற்றையும் தப்புவித்து நடத்துவார். உங்கள் தேவைகள் நடுவிலே அவர் வருவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். உங்க கையை திடப்படுத்திக் கொள்ளுங்க, தைரியமா இருங்க. எந்த சூழ்நிலையில் நீங்க சோர்ந்து போகாதீங்க. சூழ்நிலை பார்த்து ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு விசுவாசமாக இருங்க. கர்த்தர் வருவார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் திடப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் எதிராக இருந்த அந்த சூழ்நிலைகளை மாற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தீமையை நன்மையாய் முடிய பண்ணி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்காக நன்றி. அவருடைய நெருக்கமான சூழ்நிலையிலே, ஆபத்தான சூழ்நிலையிலே, தேவைகள் மத்தியிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தி தைரியப்படுத்த போவதற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க சூழ்நிலையை கண்டு சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் வருவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை எல்லாவற்றிலும் மீட்டுக் கொள்வார். God bless you.